என்னுடைய கடமையாகவும் என்னுடைய பெருமையாகவும் நான் கருதுகிறேன்

அவங்க போய் மேல அந்த குண்டு போடுறாங்க அந்த குழந்தைகள் சாகிறது எல்லாம் பார்க்கும் போது இந்த அசாவின் மீது தாக்குதல் நடத்தவன் எப்படி நிம்மதியா படுத்து தூங்குவான் அவனுக்கு மனிதாயமானமே இல்லையா புறங்கள் மனிதன் பிறந்தான்னு சொல்றாங்க இவனுக்கு வந்து முழுசா மனுஷன் ஆகல ஒரு ஆஃப் பேர் அப்படியே நின்னுட்டாங்க அதனாலதான் அந்த புத்தி இருக்குது இதை வந்து உலக நாடுகள் தடுத்து நிறுத்த வேண்டும் ஐநா சபை முடிவெடுக்க வேண்டும் ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் போது இது மாதிரிதான் இனப்படும்

இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியால நம்ம உலகத்தில் நடக்கிற அநீதிகளுக்காக எந்த ஒரு மூலையில் பொருள் கொடுத்தாலும் அது உலகம் முழுக்க போய் ஒரு ஒரு பெண் இன்னொரு ஆண் அவர்கள் வந்து அமெரிக்கா வந்து அவங்களுக்கு வந்து ஏவுகணைகளும் ஆயுதங்களும் கொடுக்க கூடாது என்று கைது செய்யும் போது தனியாக ஒரு பெண்ணும் தனியாக ஒரு ஆணும் அந்த அமெரிக்க படையிலே வேலை செய்வர்கள் உறக்க பொருள் கொடுத்திருக்கிறார்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல்

எங்களுடைய புகழ் இந்த மாதிரி மனித மனித விடுதலைக்காகவும் பயன்படுத்தால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக தலைவர்கள் போராடுறாங்க அவங்களுக்கெல்லாம் வந்து சிறைச்சாலை என்பது சர்வசாதாரணி தம்பி திருமுருகன் காந்திக்கு அது ஒரு சாதாரண விஷயம் இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி கொண்டிருக்கும் அத்தனை தலைவர்களும் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த போராட்டம் அது இது போலீஸ் அடிதடி சிறைச்சாலை அப்படிங்கிறதுல தம்பி என் மரியாதைக்கு மதிப்பு குருமி எழுச்சிட்டு திருமாவளவனுக்கெல்லாம் அது வந்து ஒரு

இது ஏதோ இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம் நினைச்சிடாதீங்க இது மனித ஆதரவாக நடக்கும் கூட்டம் உயிர் என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்பதை மறந்து விடாதீர்கள் இங்கு திராவிடர் கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கண்டன அறிக்கை அனுப்பியிருக்காரு அதை புல்லா படிக்க முடியல அதனுடைய தலைப்பு மட்டும் படித்திருக்க காசாவில் அப்பட்டமான இனப்படுகொலை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணைய அறிக்கை இந்தியா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும் தமிழர் தலைவர் ஆசிரியரின் கண்டன அறிக்கை காசாவில் இந்தியா உள்ளிட்ட அனைத்து நாடுகளையும் கடுத்து நிறுத்த வேண்டும் என்று திராவிட கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் கண்டன அறிக்கை விடுத்துள்ளார் இப்படி அனைத்து மக்களும் சேர்ந்து கண்டன அறிக்கை நடத்த வேண்டும் இதை பார்த்துக் கொண்டு உலகம் முழுக்க இருப்பவர்கள் இது வந்து மதமாக பிரிச்சு பார்க்க கூடாது குழந்தைகளை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள் மனித உயிர்களை மதமாக பிரித்து பார்க்காதீர்கள் உலகத்தில் இருக்கும் அத்தனை மதத்தை சேர்ந்தவர்களும் இசத்தை சேர்ந்தவர்களும் நாட்டை சேர்ந்தவர்களும் கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த இனப்படுகை தடுத்து நிற்பதற்காக உரந்த அளவில் குரல் கொடுக்க வேண்டும் குரல் கொடுத்து இந்த இனப்படுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உங்களில் ஒருவனாக வேண்டி விடைபடுகிறேன் நன்றி மன நான் yeah. yeah. yeah.